வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். வணக்கம் நண்பர்களே, உங்கள் நம்பிக்கைக்குரிய நிதி உதவியாளர் மற்றும் நிபுணர் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் VELAYUTHAM ASWIN ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். முக்கிய குறிப்பு: ரியல் எஸ்டேட் கமிஷன் முகவர் தேவை. கீழே உள்ள சொத்துக்களை விற்க இப்போதே சேருங்கள். தமிழ்நாட்டில் உள்ள உங்கள் சொந்த இடம், நகரம், பகுதி அல்லது மாவட்டத்திலிருந்து வேலை செய்யுங்கள். சொத்து விற்பனைக்கு 1% கமிஷன் பெறுங்கள். முதலீடு இல்லை, சம்பளம் இல்லை, பதிவு கட்டணம் இல்லை. நாங்கள் வங்கியாளர் சொத்துக்கள் மற்றும் வாங்குபவர் மொபைல் நம்பரும் உங்களிடம் வழங்குகிறோம். நீங்கள் அந்த வீட்டை காண்பிக்க வேண்டும். அவர்கள் வாங்கினால் கமிஷன் உங்களுக்கு கிடைக்கும். எடுத்துக்காட்டு, 50 லட்சம் சொத்து விற்றால் உங்களுக்கு 50,000 கமிஷனாக கிடைக்கும். யார் வேணாலும் சேரலாம். உழைக்க தயாராக இருக்கணும். ஆனால் கடினமாக உழைக்க வேண்டியது இருக்குங்க. அதை நீங்கள் பார்த்துக்குங்க. வயது தடை இல்லை. வாட்ஸ்அப்பில் 8122414652 கமிஷன் முகவர்னு நீங்கள் யூடியூப் விளம்பரம்னு போட்டிங்கன்னா நான் உங்களுக்கு பதில் அனுப்புகிறேன். என்னுடைய முகவரி வந்து velayutham G17@gmail.com. தமிழ்நாட்டின் வலுவான ரியல் எஸ்டேட் வலையமைப்பை வளர்ப்போம் ஒன்றாக. இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். இங்கிலீஷில் பார்க்க கூகுளில் VELAYUTHAM ASWIN என டைப் செய்யவும். டெலிகிராம் குருவில் சேர இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்திலும் லிங்க் கொடுத்துருக்கிறேன். இணைந்து பயன்பெறுங்கள். இன்றைக்கி 20 ப்ராப்பர்ட்டி போட்டிருக்கேங்க, பாருங்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. இரண்டாவது ஃப்ளோரு, கட்டப்பட்ட பகுதி 620 சதுரடி, யூடிஎஸ் 309 சதுரடி, திருமுல்லைவாயல். 27 லட்சம் பேங்கு கோட் பண்ணியிருக்காங்க. 10,000 10,000 ஏல உயர்வு கேட்கணும். இஎம்டி சமர்ப்பிப்பு வந்து 1 செப்டம்பர் 2025 மாலை 5 மணி வரைக்கும். ஏல தேதி நேரம் 2 செப்டம்பர் 2025 3 மணிக்கு. இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். அடுக்குமாடி திருமுல்லைவாயல் 27 லட்சம். உடனே என்னை அழைக்கும் 8122414652 அல்லது மிஸ்டு கால் கொடுங்கள் 9445817652. வீடு ஏலத்துக்கு வந்திருக்குங்க. ஆவடி, சென்னை 109. சாவி வங்கியில் இருக்குது. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு 99,90,398. இஎம்டி சமர்ப்பிப்பு வந்து 9 செப்டம்பர் 2025 5 மணி வரைக்கும். ஏல தேதி 10 செப்டம்பர் 2025 11 வரைக்கும். இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக என்னை அழைக்கவும் VELAYUTHAM ASWIN 8122414652 அல்லது மிஸ் கால் கொடுங்கள் 9445817652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. ரெண்டாவது தளம், திருமுல்லைவாயல் கிராமம், 1160 சதுரடி, சூப்பர் பில்டப் ஏரியா வந்து 522 சதுரடி யூடிஎஸ். வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு திருமுல்லைவாயலில் செகண்ட் ஃப்ளோரு 28,98,000. ஏல உயர்வு 50,000. ஏல தேதி 18 செப்டம்பர். இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்கிறோம். உடனே என்ன அழைக்கவும் 8122414652 அல்லது மிஸ்டு கால் கொடுங்கள் 9445817652. காலி நிலம் ஏலத்துக்கு வந்திருங்க. 2375 சதுரடி, திருமுல்லைவாயல், ஆவடி தாலுகா, திருவள்ளூர் மாவட்டம்.
எம்டி லேண்டு பேங்க்கு தான் போய் பெயருக்கு பொசிஷன் மாற்றிட்டுங்க. 24,30,000. ஏல உயர்வு 15,000. இஎம்டி சமர்ப்பிப்பு 18 செப்டம்பர் 2025 5 மணிக்கு. ஏல தேதி ஆண்டு நேரம் 19 செப்டம்பர் காலை 11. இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்தோம். என்னை உடனடியாக அழைக்கும் 8122414652. மிஸ் கால் கொடுங்கள். 9445817652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. தரைத்தளம் 712 சதுரடிங்க. யூடிஎஸ் வந்து 354 சதுரடி. திருமுல்லைவாயல் கிராமம், அம்பத்தூர் தாலுகா, திருவள்ளூர் மாவட்டம். 21,50,000. 50,000 50,000 ஏலத்தை வசதி கேட்கணுங்க. 19 செப்டம்பர் இஎம்டி சமர்ப்பிப்புக்கு 5ஆம் தேதி வரை 5 மணி வரைக்கும் லாஸ்ட் டேட்டுங்க. 7 தேதி 20 செப்டம்பர் 2025 காலை 10:30 மணிக்கு இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக என்னை அழைக்கவும். மொபைல் 8122414652 அல்லது மிஸ்டு கால் கொடுங்கள் 9445817652. வீடு ஏலத்துக்கு வந்துருங்க. நிலப்பரப்பு 2862 சதுரடி. கட்டப்பட்ட பகுதி 1000 சதுரடி. தரைத்தளம் மற்றும் முதல், அதாவது தரைத்தளமும் கிரவுண்ட் ஃப்ளோர் ப்ளஸ் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்து 550, கிரவுண்ட் ஃப்ளோர் 1000 சதுரடி. திருமுல்லைவாயல். சாவி பேங்கில் இருக்குங்க. 1.5 கோடி ரூபாங்க சொல்கிறாங்க. பேங்க் வங்கி ப்ரைஸு 10,000 10,000 கூட்டணும். இஎம்டி சமர்ப்பிப்பு வந்து 23 செப்டம்பர் 2025 2 PM. 7 தேதி 24 செப்டம்பர். இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்கிறோம். உடனடியாக என்ன அழைக்கவும் 8122414652. மிஸ் கால் கொடுங்கள் 9445817652. வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. 1674 சதுரடி. மேனாம்பேடு, அம்பத்தூர். சாவி பேங்கில் இருக்குது. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் 63 லட்சம். 5000 ஆயிரமாக கூட்டணும். இஎம்டி சமர்ப்பிப்பு 6 செப்டம்பர் 2025 5 மணி வரைக்கும். 7 தேதி 8 செப்டம்பர் 2025 11. இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு உடனடியாக என்ன அழைக்கவும் 8122414652 அல்லது மிஸ் கால் கொடுங்கள் 9445817652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. ரெண்டாவது தளம் 1396 சதுரடி. எக்ஸ்க்ளூசிவ் கார் பார்க்கிங் இருக்குது. யூடிஎஸ் 550 சதுரடி. வளசரவாக்கம், சென்னை 87. சாவி பேங்கில் இருக்குது. 1396 சதுரடி. 1 கோடி ரூபா. ஏல உயர்வு 1 லட்சம் 1 லட்சமாக கூட்டி கேட்கணும். இஎம்டி சமர்ப்பிப்பு வந்து 22 செப்டம்பர். 7 தேதி 23 செப்டம்பர். இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். என்னை உடனடியாக அழைக்கும் 8122414652. மிஸ் கால் கொடுங்கள் 9445817652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க. கொரட்டூர், சென்னை 76. யூடிஎஸ் 410 சதுரடி. வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸ் வந்து 52 லட்சங்க. ஏல உயர்வு 50,000. இஎம்டி வந்து 26 ஆகஸ்ட். ஏல தேதி வந்து 26 ஆகஸ்ட். இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடனை உடனடியாக என்னை அழைக்கும் 8122 41 8122414652 அல்லது என்னை மிஸ்ட் கால் கொடுங்கள் 9445817652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. சூப்பர் பில்டப் ஏரியா 1295 சதுரடி, யூடிஎஸ் 485 சதுரடி. மூடப்பட்ட கார் பார்க்கிங்க்கு முதல் தளம், கணபதி நகர், ஒரகடம், அம்பத்தூர், சென்னை 53. 1295 சதுரடி, 55,68,000, 50,000 ஏல உயர்வு. 18 செப்டம்பர் 2025 2:50 வரைக்கும் வாங்குவாங்க. ஏழாம் தேதி வந்து 19 செப்டம்பர். இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருவோம். என்னை உடனடியாக அழைக்கும் 8122414652 அல்லது மிஸ் கால் கொடுங்கள் 9445817652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. மூணாவது ஃப்ளோருங்க. கட்டப்பட்ட பகுதி 1091 சதுரடி. ஒரு மூடப்பட்ட கார் பார்க்கிங் இருக்குது. யூடிஎஸ் 207 சதுரடி. கொரட்டூர், அம்பத்தூர் தாலுகா, திருவள்ளூர் மாவட்டம். வங்கி கோட் பண்ணிக்க பிரைஸ் 56,70,000. ஏல உயர்வு 1 லட்சம். ஏழாம் தேதி 9 செப்டம்பர். இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு. என்னை உடனடியாக அழைக்க 8122414652 அல்லது மிஸ்கால் கொடுங்கள் 9445817652. இந்த வீடு ஏலத்துக்கு வந்திருக்கேன். மண்ணூர்பேட்டை 4806 சதுரடி. மண்ணூர்பேட்டை 3,27,80,000. ஏல உயர்வு 1 லட்சம் 1 லட்சமாக கூட்டணும். 4800 அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ வந்திருக்கு? 2 கிரவுண்டு. இஎம்டி சமர்ப்பிப்பு 29 ஆகஸ்ட்டு, 7 தேதி 30 ஆகஸ்ட்டு. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருவோம் 8122414652 அல்லது மிஸ்கால் கொடுங்கள் 9445817652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. வானகரம் யூடிஎஸ் 625 சதுரடி. முதல் தளம் 1107 சதுரடியில் super built up area. Car parking இருக்குது. கார் பார்க்கிங் வந்து F12ன்னு இதுக்குன்னே எக்ஸ்க்ளூசிவாகவே அதில் இருக்குது. ஸ்டில்ட்டு கார் பார்க்கிங்க. சாவி பேங்கில் இருக்குது. 60 லட்சம், 10,000 10,000 சுற்றணும். 7 தேதி வந்து 29 ஆகஸ்ட்டு மதியம் 2 மணி வரைக்கும். இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக நினைக்கும் 8122414652 அல்லது மிஸ்கால் கொடுங்கள் 9445817652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. தரைத்தளம், வரதராஜபுரம், அம்பத்தூர், சென்னை, தமிழ்நாடு 53. வரதராஜபுரம், சாவி பேங்கில் இருக்குது. வங்கி கோட் பண்ணிக்கு ப்ரைஸு 15,21,000. ஏல உயர்வு 10,000. இஎம்டி சமர்ப்பிப்பு 11 செப்டம்பர். 7 தேதி 11 செப்டம்பர். இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக நிலைக்கும் 8122414652. மிஸ்கால் கொடுங்க. இல்லைனா 9445817652. அடுக்குமாடி ஏலம் வந்திருக்கு. அயனம்பாக்கம் கிராமம், அம்பத்தூர் தாலுகா, திருவள்ளூர் மாவட்டம். 193 சதுரடி, யூடிஎஸ் 550 சதுரடி. கட்டப்பட்ட பகுதி 25,49,250. ஏல உயர்வு 25,000 25,000 கூட்டணும். 7 தேதி 12 செப்டம்பர். இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருவோம். உடனடியாக அழைக்கும் 8122414652 அல்லது மிஸ்கால் கொடுங்க. லைன் கிடைக்கலன்னா 9445817652. வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. கள்ளிக்குப்பம், அம்பத்தூர் 53. 3400 சதுரடிங்க. 70,89,668. வங்கி கோட் பண்ணி 25,000 25,000 கூட்டணும். கள்ளிக்குப்பம் வீடு.
ஏழாம் தேதி 12 செப்டம்பர். இந்த சொத்துக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து உடனடியாக அழைக்கவும் 8122414652 அல்லது இந்த மிஸ்கால் கொடுங்கள் 9445817652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. 13வது மெயின் ரோடு, அண்ணா நகர், சென்னை 40, அண்ணா நகர் தரைத்தளம், பிளிந்த் ஏரியா 520 சதுரடி, யூடிஎஸ் 468 சதுரடி. அப்ராக்சிமேட்டாக 90% வந்து உங்களுக்கு யூடிஎஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க. சாவி பேங்க்கில் இருக்குது. சூப்பர் இதுங்க. 468 ஸ்கொயர் ஃபீட்டுங்கிறது. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸு 57,22,000. இஎம்டி சமர்ப்பு 24 செப்டம்பர். 7 தேதி 25 செப்டம்பர் 2025. சொத்துக்கு வங்கி கடன் என்னை உடனே அழைக்கும் 8122414652 அல்லது மிஸ்கால் கொடுங்கள் 9445817652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. முதல் தளம், பூந்தமல்லி, திருவள்ளூர், சென்னை 18,80,000. இஎம்டி வந்து 8 செப்டம்பர், 7 தேதி 9 செப்டம்பர். இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு உடனடியாக என்ன அழைக்கவும் 8122414652 அல்லது மிஸ்கால் கொடுங்க 9445817652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. பூந்தமல்லி, பூந்தமல்லி தாலுக்கா, திருவள்ளூர் மாவட்டம், யூடிஎஸ் 291 சதுரடி, இரண்டாவது தளம், சூப்பர் பில்டப் ஏரியா 1000 சதுரடி, ஆவணத்தின்படி 750 சதுரடி, மூன்றாவது மாடி, மூடப்பட்ட கார் பார்க்கிங் இருக்குது. சாவி பேங்க்கில் இருக்குது. 45,30,000ங்க. 50,000 50,000 நீங்கள் என்ன செய்யணும், ஏலத்தை கேட்கணும். இஎம்டி சமர்ப்பு 2 செப்டம்பர், 3 செப்டம்பர். இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு உடனே அழைக்கும் 8122414652 அல்லது மிஸ்கால் கொடுங்கள் 9445817652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. பூந்தமல்லி தாலுகா, திருவள்ளூர் மாவட்டம், மூன்றாவது தளம், சூப்பர் பில்டப் ஏரியா 1000 சதுரடி, ஆவணத்தின்படி 781 சதுரடி உண்மையானது. உண்மையிலே 700, ஆக்சுவலாக 781 சதுரடி தான் இருக்குது. ஆனால் அவங்க கோட் பண்ணியிருக்கிறது 1000 சதுரடி. மூன்றாம் தளம், சாவி பேங்க்கில் இருக்குது. 45,30,000. அதாவது நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டுமே வந்து ஒரே ஓனருக்குள்ளே தான். ஒன்று வந்து செகண்ட் ஃப்ளோர், இன்னொன்று தேர்ட் ஃப்ளோர். நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். 45,30,000. இந்த சொத்துக்கு 3 செப்டம்பர் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருவோம். 8122414652 அல்லது மிஸ்கால் கொடுங்கள் 9445817652. நண்பா, அது உங்கள் பேரில் பதிவு செய்யவிட எங்கள் சேவை தொடரும். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாம். உங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் லைக் போட்டால் தான் நான் புதுசு புதுசாக வீடியோஸ் போடும்போது கூகுள்லேருந்து நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டுருக்கோம். அதனால் மறக்காமல் லைக் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வங்கி சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம், ஷேர் பண்ணலாம். உங்களுடைய நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு இது ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு நினச்சின்னா, வாகன ஏலம், தங்க நகை ஏலம், வங்கி ஏல சொத்துக்கள், லோன் தொடர்பான ஆலோசனைகள் குறித்து தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்ம சேனலை பாருங்கள். நீங்கள் லைக் அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை நீங்கள் கூகுளில் பெற ஆரம்பிப்பீர்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.